எல்லோருக்கும் ஹாய். இந்தியன் 1996இல் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ஷனில் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் ஏஎம் ரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணி வெளிவந்த படம் இந்தியன். உலகநாயகன் கமல், மனிஷா கொய்ராலா, மனோரமா, கவுண்டமணி, செந்தில் மாதிரியான ஜாம்பவான்கள்லாம் நடித்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டராக இருந்து வர்ம கலைகளை கற்றுட்டு ஊழல்வாதிகளை லஞ்சம் வாங்குறவங்களை கொண்டுட்டு தப்பு செய்வங்களுக்கு பயத்தை கொடுத்து ஒரு மிரட்டு மிரட்டின படம். 1996இல் ஆஸ்கருக்கெலாம் இந்தியன் மூவி பரிந்துரை செஞ்சாங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பிஜிஎம்ஸ்லாம் இப்போ கேட்டாலும் உடம்புலாம் புல்லரிக்கும். கிட்டத்தட்ட 28 வருஷம் கழித்து இந்தியன் மூவியோட பார்ட் 2 எடுத்து ஜூலை 12 வேர்ல்டு ஃபுல்லாக ரிலீஸ் ஆச்சு. இந்த இந்தியன் 2வோட மியூசிக் ஏன் ஏஆர் ரஹ்மானை விட்டாங்கன்னு தெரியல. ராக் ஸ்டார் அனிருத்தை போட்டு மியூசிக் போட்டிருக்காங்க. லைக்கா ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை. இந்த படம் ஜூலை 12 வேர்ல்டு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி நினச்ச அளவு சரியாக போகலை. கதை ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் இந்த படம் லேகு. கேட்டால் படம் சரியில்லை, ரொம்ப போராக இருக்குது, மியூசிக் சரியில்லை, அது இதுன்னு. அப்புறம் ரேட்டிங்ஸ் எல்லாத்துலேயுமே ரொம்ப டவுனாக இருக்குது INDIAN-2. ரேட்டிங்ஸ் ரிவ்யூ அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஹானஸ்டாக சொல்கிறேன், படம் நல்லா தான் இருக்குது. கமலோட ஆக்டிங் இந்த வயசுலேயும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபைட் சீன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏஆர் ரஹ்மானை ஏன் போடலைன்னு சொன்னவங்களுக்கு அனிருத்தோட பிஜிஎம் ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா இருந்துச்சு. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் இருந்தால் நல்லா இருக்கும்னு இன்டென்டோட போனால் சுமாராக தான் இருக்கும். மியூசிக் படத்தோட பார்க்கும்போது நல்லாவே பண்ணியிருக்காரு அனிருத். இந்தியன் 2வில் கமல், சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ரகுல் பிரீத் சிங், எஸ் ஏ சூர்யா, சமுத்திரகனி, விவேக் போன்றவங்க நடிச்சிருக்காங்க. விவேக்கை ஏஐ மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. சங்கரோட பிரம்மாண்டம் எல்லா படத்துலையும் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இந்த படத்துல இருந்தது. சங்கர்னா ஒரு கிளாமர் சாங் இருக்கும், பட் இந்த படத்துக்கு இந்த சாங் தேவையில்லாத மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு துறையிலையும் லஞ்சம் வாங்குறது, ஊழல் வாங்குறது தடுக்க யாராவது வரணும், அதுவும் இந்தியன் தாத்தா தான் வரணும்னு சொல்கிற மாதிரி கதை போகுது. சோசியல் மீடியாவோட பவரை யூஸ் பண்ணி கம்பேக் இண்டியன் சொல்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்டாகி தாத்தாவோட பார்வைக்கு போகுது. அப்புறம் வழக்கம் போல் பிட்வீனில் சங்கரோட பிரமாண்டம் படத்துக்கு வர அனிருத்தோட மியூசிக்கும் வலு சேர்த்துச்சு. பிட்வீனில் ஏஆர் ரஹ்மானோட பழைய பிஜிஎம்மை போட்டு தியேட்டரில் உள்ளவங்களை கலங்க வச்சுட்டாங்க. Pure goosebumps. ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஊழல் லஞ்சங்களை ஃபஸ்ட்டு களை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், அப்பா அம்மா எல்லாரையும் சட்டப்படி குற்றவாளி ஆக்கிடுறாங்க. நிறைய பிரச்சனைகள் வருது. அந்தந்த குடும்பத்துக்கு நிறைய எமோஷன்ஸ், வருத்தங்கள் எல்லாம் வருது. ஊரே இந்தியன் தாத்தாவை எதிர்க்குது. கோபேக் இண்டியன் சொல்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிறப்போ ஏஆர் ரஹ்மானோட பிஜிஎம்மை போட்டு அப்போவும் கலங்க விட்டுறாங்க. கிளைமேக்ஸில் இந்தியன் தாத்தா ஒரு 15 நிமிஷம் டயர் சைக்கிளில் ட்ராவல் பண்ணி சந்து முந்தெல்லாம் புகுந்து போகிறாரு. அங்கே தான் படம் லைட்டாக லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு. எஸ் ஏ சூர்யாவுக்கு சரியான ரோல் பார்ட் 2வில் இல்லை, ஃபைனலாக பார்ட் 3 2025 வருதுன்னு டீசன் மாதிரி எடுத்து காட்டினாங்க.
ஆக மொத்தத்தில் எல்லாரும் சொல்கிற மாதிரி படம் நல்லா இல்லை, அது இது ரிவ்யூஸ்லாம் மறந்துடுங்க. சங்கரோட பிரமாண்டத்துக்காக போகலாம். சின்ன சின்ன லேக் இருக்குது, பட் படம் நல்லாவே இருக்குது, பார்க்கலாம் கண்டிப்பாக தியேட்டரில். 28 வருஷம் கழித்து கமல் திரும்பவும் நான் உலக நாயகன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. சினிமாட்டோகிராஃபி சூப்பர், மியூசிக் கம்பேரிசன்லாம் வேணாம், அனிருத் நல்லாவே போட்டிருக்காரு. கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யார் இந்தியன் 2வை பார்க்கலையோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.